மதுரை விமான நிலையத்தில் பாஜக நிர்வாகிக்கு நேர்ந்த கொடூரம், காவல்துறை நடத்திய சர்ச்சை சம்பவம். கோடை வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் அனைவரும் கோடை வசஸ்தலங்களில் தங்களின் கோடை விடுமுறையை குழந்தைகளுடன் பெற்றோர் பொழுதையும் கழித்து வருகின்றனர். இதில் முதல்வரும் விதிவிலக்கல்ல என்ற வகையில் ஐந்து நாட்கள் பயணமாக குடும்பத்தோடு kodaikanal சென்றிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். இதற்காக சென்னை விமான நிலையத்தில் இருந்து விமானத்தில் புறப்பட்ட முதல்வர் ஸ்டாலின் மற்றும் குடும்பத்தினர் மதுரையில் இறங்கி அங்கிருந்து கார் மூலம் வத்தலகுண்டு வழியாக kodaikanal இல் உள்ள பாம்பார்புரம் உயர் ரக நட்சத்திர விடுதிக்கு வந்துள்ளனர். முதல்வரின் வருகையையொட்டி kodaikanal முழுவதும் ட்ரோன் பறக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் காவல் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் மதுரை விமான நிலையத்தில் நேர்ந்த ஒரு சம்பவம்தான் தற்போது அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. புகார் மனு அளிக்க வந்தவரையே ஒரு குற்றவாளியை போன்று காவல்துறையினர் நடத்திய சம்பவம் மதுரை விமான நிலையத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. சென்னை விமான நிலையத்தில் இருந்து மதுரை விமான நிலையத்திற்கு வந்து இறங்கி வெளியே வந்த முதலமைச்சர் ஸ்டாலினிடம் மனு கொடுக்க கஞ்சா பொட்டலத்துடன் பாஜக நிர்வாகியான சங்கரபாண்டி என்பவர் சந்திக்க வந்தார். ஆனால் அந்த புகாரை காது கொடுத்து கூட கேட்காமல் புகார் மனு அளிக்க வந்த பாஜக நிர்வாகிதான் கஞ்சா கடத்தி வந்தார் என்பது போன்று சித்தரித்து ஒரு கைதி குற்றவாளியை போன்று இழுத்துச் சென்றனர். கஞ்சா பொட்டலத்துடன் மனு கொடுக்க வந்த சங்கரபாண்டி பாஜக ஓபிசி பிரிவு மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்கிறார். தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்திருக்கும் நிலையில் அது குறித்து நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்க கஞ்சாவுடன் மனு கொடுக்க வந்ததாக சங்கரபாண்டி போலீசாரிடம் தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தில் மது, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் அதிக அளவு புழக்கத்தில் ஏற்பட்டு இதனால் இளைஞர்கள் முதல் சிறார்கள் வரை அனைவரும் சீரழிந்து வருகின்றனர். இதனால் அவர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறி வருகிறது. மேலும் ஒவ்வொரு நாளும் கஞ்சா, கொகைன் உள்ளிட்ட பல கோடி ரூபாய் மதிப்பிலான போதை வஸ்துக்கள் கிலோ கணக்கில் நாள்தோறும் பிடிபடுகிறது. ஆனால் தமிழகத்தில் அதனை தடுக்க முடியாமல் முதல்வரின் கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை திணறி வருகிறது. ஏற்கனவே திமுகவில் முக்கிய நிர்வாகியாக இருந்த ஜாஃபர் சாதிக் இரண்டாயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருட்கள் கடத்தியதாக மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கும் நிலையில் இதுவரை முக்கிய குற்றவாளிகள் யாரும் கைது செய்யப்படவே இல்லை. இதில் தமிழகத்தில் மிகப்பெரிய மாஃபியா குழுவே செயல்படுகிறது என தெரிந்தும் அவர்களை பிடித்துக் கொடுத்தால் தங்களுக்கு ஆபத்து ஏற்படும் என உணர்ந்து ஜாஃபர் சாதிக்கை பகடைக்காயாக நகர்த்தி வருகிறது. ஆனால் இதில் முக்கிய வாரிசுகள் தொடர்புகள் இருக்கலாம் என கூறப்படும் நிலையில் புழக்கத்தில் இருக்கும் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்தி நடவடிக்கை எடுக்க கோரி மதுரை விமான நிலையத்தில் வைத்து பாஜக நிர்வாகி கோரிக்கை விடுக்க வந்தார். ஆனால் முதல்வரை ஏதோ தீவிரவாதி நெருங்கிவிட்டது போன்று காவல்துறை பதற்றம் அடைந்து சங்கரபாண்டியை கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியான நிலையில் தற்போது பாஜகவினர் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.